வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஐந்து, சொல்வன்மை, குறள் எண் அறுநூற்றி நாற்பத்தி நான்கு. திறனறிந்து சொல்லுக சொல்லை, அறனும் பொருளும் அதனினுங்கு இல். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். திறனறிந்து அப்படின்னா தகுதி வேறுபாடுகள் கேட்பவரின்றி. அதாவது இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஒரு சொல்லுக்கான தரத்தை அறிந்து அந்த சொல்லை யாரிடம் கூறுகிறோமோ அவருக்கான தகுதியை அறிந்து சொல்லுக சொல்லை, அந்த சொல்லை சொல்லுக. அப்படிப்பட்ட சொல் எப்படிப்பட்ட சொல்லாக இருக்கும் அதுதான் அடுத்து சொல்கிறாங்க. அறனும் பொருளும் அதனினுங்கு இல். ஒரு அறமும் அதற்கான அந்த பொருளும் வந்து அதை விட சிறந்த ஒரு சொல்லாக, அறனும் பொருளையும் உடைய அதை விட சிறந்த சொல்லாக அதனை நோங்கு இல்லை, வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்மா அந்த குறள்லேருந்து கேட்பவரினுடைய தகுதியையும் சொல்லினது தகுதியையும் அறிந்து ஒரு சொல்லை சொல்ல வேண்டும். அப்படி கூறப்பட்ட சொல்லை விட அறமும் பொருளும் உடைய சொல்லானது இந்த உலகில் இல்லை. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: சொல்லும் சொல்லின் திறத்தை அறிந்து, அதாவது தகுதி வேறுபாடுகள் கேட்பவரின்றி சொல்லை வழங்க வேண்டும். அதை விட சிறந்த அறமும் பொருளும் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.